ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செலிரியோங்க பெட்ரோல் வண்டி இது உங்களுக்கு. நம்பருக்காகவே நீங்கள் தனியாக நீங்கள் ஒரு தனியாக இருக்க பணம் கொடுக்கணும் எனக்கு. முன்ன மாதிரி சொன்ன மாதிரி வந்து நம்மகிட்ட வந்து ஃப்ளட்டு ஆக்சிடென்ட் ஹிஸ்டரியில் வண்டியெல்லாம் நம்ம நிறுத்த மாட்டோம். ஒரு சின்ன லோ பட்ஜெட்டில் ஒரு ஆட்டோமேட்டிக் கார்னா உங்களுக்கு இன்னும் delta variant, dual air bag, A B S எல்லாமே வந்துடும். நாலு டயருமே புதுசு போட்டிருப்பார். நாலு டயருமே பட்டன் முடியாமல் புது டயர் உங்களுக்கு. A C, power steering, power window. இந்த காரில் ரெண்டு ஏர் பேக்கு, ஏபிஎஸ் பிரேக்ஸ் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் எஸ்எம் கார்ஸில் இருக்கோங்க. நம்ம SM CARS எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு காங்கேயம் போகிற வழியில் RAKIYAPALAYAM பிரிவு பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் லொக்கேட் ஆகிருக்கும். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பர்னிச்சர்னு ஒரு பர்னிச்சர் ஷோரூம் இருக்குது. அது பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் வந்து நம்ம பிரம் பிரம்மாண்டமான ஷோரூம் உங்களுக்கு. எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது எண்பது வண்டி நம்மக்கிட்ட பார்க்கிங் செல் இருந்துகிட்டே இருக்கும். அது வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கார் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹேட்ச்பேக், சின்ன டிக்கி இல்லாத வண்டி. எல்லாமே ஒரு கிளான்ஸ் எல்லாமே பார்க்கலாம். அந்த காருக்கு உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறேன். என்ன லோன் ஆப்ஷன் பண்ணலாம், காரினுடைய ஃபீச்சர், பெட்ரோலா டீசலாக, உள்ளுக்குள்ள என்னென்ன வசதிகள் வருங்கிறது எல்லாமே சொல்லிடலாம். அதில் வந்து முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கார் வந்து பார்த்திங்கன்னா ஹுண்டாயில் வந்து ஐ டுவெண்ட்டி ஆஸ்டாங்க. டீசல் கார் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனர், ப்ராப்பராக கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கக்கூடிய கார். நாலு டயருமே ஃப்ரெஷ்ஷாக புதுசாக போட்டு கொடுத்துருப்பார் கஸ்டமர் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு model Hyundai i twenty Asta optional, ஆறு air bag, A C, power steering, power window, dual air bag, A B S எல்லாமே வந்துடும். எக்ஸ்ட்ராவாக ஆறு ஏர் பேக் வந்துடும். திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன், ஃபேன்சி நம்பர். நம்பருக்காகவே நீங்கள் தனியாக நீங்கள் ஒரு தனியாக இருக்க பணம் கொடுக்கணும் எனக்கு, சரிங்களா? இந்த காரினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பதாயிரரூவா நம்ம கேட்குறோம். இந்த காரினுடைய விலை வந்து ஏழு லட்சத்தி நாற்பதாயிரரூவா கேட்குறோம். ஒரு நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இந்த காருக்கு ஆறரை லட்ச ரூபா டு ஏழு லட்ச ரூபா வரைக்கும் உங்களோட ப்ரொஃபைல் பேசிட்டு லோன் பண்ணி கொடுத்துடலாம். லோக்கல் ஃபைனான்ஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்கலாம். ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செலிரியோங்க பெட்ரோல் வண்டி இது உங்களுக்கு. நம்ம காரைக்குடி ரிஜிஸ்ட்ரேஷன், விருதுநகர் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்துடும். காரைக்குடி உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர், விஎக்ஸ்ஐ பெட்ரோல் உங்களுக்கு. அறுபதாயிரம் கிலோமீட்டர் ரன் ஆகிருக்கும் உங்களுக்கு. பக்கா சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி உங்களுக்கு. கம் வண்டியில் வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்ஸோ ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரியோ எதுவுமே இருக்காது உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர் உங்களுக்கு. வண்டியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பத்தாயிரரூவா நம்ம கோட் பண்ணுறோம். ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி வண்டி கொடுக்கலாம். இந்த காருக்கு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ஒரு சின்ன லோ பட்ஜெட்டில் ஒரு ஆட்டோமேட்டிக் கார்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஓனர் மட்டும் தேர்ட் தேர்ட் ஓனர் ஆயிருக்கும், லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் ஆயிருக்கும் உங்களுக்கு. டிஎன் செவன்ட்டி த்ரீ நம்பர் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஓனர் தேர்ட் ஆயிருக்கும் உங்களுக்கு. ஆட்டோமேட்டிக் பெட்ரோல் வண்டி, Celerio V X I, A C power steering power window எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. இந்த காரினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரரூவா நம்ம கோட் பண்ணுறோம். ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி வண்டி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு மூணு லட்ச ரூபா வரைக்கும் லோன் எலிஜிபிள் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. லோக்கல் கஸ்டமராக இருந்தாங்கன்னா ஒரு லோக்கல் ஃபைனான்ஸ் ஒரு ரெண்டு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் வாங்கி கொடுத்துடலாம் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரு டீசல் கார் உங்களுக்கு. கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரே owner, Baleno Delta variant, dual air bag, A B S எல்லாமே வந்துடும். இன்புல்டாக மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். நல்ல சீட் கவர்ஸ் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. நாலு டயருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆவரேஜாக இருக்கும் உங்களுக்கு. இந்த காரினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா நம்ம கேட்குறோம். வண்டியினுடைய விலை வந்து கம்மியாக கொடுக்கலாம் உங்களுக்கு. இந்த காரினுடைய இந்த காருக்கு வந்து லோன் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா டு அஞ்சரை லட்ச ரூபா வரைக்கும் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். கார் பார்த்துடலாம். பெலினோ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரு நல்ல ஃபேன்சி நம்பர் உள்ள கார் உங்களுக்கு. டிஎன் முப்பத்தி நாலு எண்பத்தி மூணு முப்பத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், டெல்டா வேரியண்ட்டுங்க உங்களுக்கு. நாலு டயருமே புதுசு போட்டிருப்பார். நாலு டயருமே பட்டன் முடியாமல் புது டயர் உங்களுக்கு. அலாய்ஸ் வீல் எக்ஸ்ட்ராவாக போட்டிருப்பார். காரினுடைய ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, ரெண்டு air bag, inbuilt music system, நல்ல சீட் கவர் எல்லாமே வந்து ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கக்கூடிய ஒரு கார் உங்களுக்கு. இந்த காரினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தையாயிரரூபா நம்ம கோட் பண்ணுறோம். ஒரு நெகோஷியபிள் ப்ரைஸ் தான் உங்களுக்கு. இந்த காருக்கு வந்து அஞ்சு டு ஆறு லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வேகனார் பெட்ரோல் வண்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒரே ஓனர், சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் தான் உங்களுக்கு. நான் முன்ன மாதிரி சொன்ன மாதிரி வந்து நம்மகிட்ட வந்து ஃப்ளட்டு, ஆக்சிடென்ட் ரிஜிஸ்டரில் வண்டியெல்லாம் நம்ம நிறுத்த மாட்டோம். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் ஒரே ஓனர், ஒரு எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும், பெட்ரோல் வண்டி, A C, power steering, power window, airbag எல்லாமே வந்துடும் இந்த காரில் உங்களுக்கு. காரினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் நம்ம கோட் பண்ணியிருக்கிறோம். ஒரு நாலே முக்கால் ரூபா ஃபைனல் பண்ணி கொடுக்கலாங்கிற கஸ்டமர் நேரில் வாங்க, இன்னொரு அஞ்சு ரூபா பத்து ரூபா கம்மி பண்ணி வாங்கி தரேன். இந்த காருக்கு ஃபுல் லோன் வாங்கி கொடுத்துடலாம் உங்களுக்கு, ப்ரொஃபைல் பக்காவாக இருந்ததுன்னா. அடுத்து நம்ம பார்க்குறது ஒரு சூப்பரான ஒரு போலோ காருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், பதினஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷன், வெறும் தொண்ணூத்தையாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். கம்ஃபர்ட் லைன் உங்களுக்கு, சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் தான் உங்களுக்கு. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்ட் லைவில் இருக்கும் உங்களுக்கு, சூப்பராக இருக்கும். A C, power steering, power window. இந்த காரில் ரெண்டு ஏர் பேக்கு, ஏபிஎஸ் பிரேக்ஸ் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. ப்ராப்பரான கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கக்கூடிய கார் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், பதினஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷன். காரினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தையாயிரரூவா நம்ம கேட்குறோம். ஒரு நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இந்த காருக்கு நாலு டு நாலரை லட்ச ரூபா லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர்டு ஃபிகோனா, ஒரு நல்ல டீசல் மைலேஜ் உள்ள நல்ல ஹெவியான ஒரு கார், நல்ல பக்காவாக இருக்கும் குவாலிட்டியாக. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரே owner, local registration, Tiruppur registration உங்களுக்கு. A C power steering power window மட்டும் வரக்கூடிய ஒரு கார் உங்களுக்கு. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா இந்த காரினுடைய விலை கேட்குறோம். ஒரு நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒரு கார் வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் வந்து ஐ டுவெண்ட்டி டீசல் ஆஸ்டா வேரியண்ட்டுங்க, டாப் எண்ட் மாடல், ஆப்ஷனல் உள்ள கார் உங்களுக்கு. A C power steering power window dual air bag எல்லாமே வந்துடும். இதில் வந்து ஆறு ஏர் பேக் வரக்கூடிய கார், திரு பெருந்துறை ரிஜிஸ்ட்ரேஷன் வந்துடும். நல்ல ஃபேன்சி நம்பரும் கூட, ஒரே ஓனர் கார், பக்கா சர்வீஸ் மெயின்டெனன்ஸில் இருக்கக்கூடிய காருங்க. இந்த காரினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரரூபா கஸ்டமர் கோட் பண்ணுறாரு. ஒரு நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இந்த காருக்கு ஆறு டு ஆறு லட்ச ரூபா வரைக்கும் உங்களோட ப்ரொஃபைல் பேஸ்ட் லோன் வாங்கி கொடுத்துடலாம். ஃபுல் லோன் எலிஜிபிள் பண்ண பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி வாங்கி கொடுத்துடலாம் உங்களுக்கு.